இன்று மே மாதம் 26ஆம் திகதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 13, துல்கௌதா பிறை 17. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பகை. ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மறதி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தெளிவு. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு இன்பம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு முயற்சி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நற்செயல். சந்திராஷ்டமம் பரணி கார்த்திகை. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.